இந்தியாவை ஒரு பாசிச நாடாக, ஒரு சர்வாதிகார நாடாக, ஜனநாயகத்தை மறுக்கின்ற நாடாக அது கொண்டு வருவதற்குத்தான் அவர்கள் ஒரே தேர்தல், ஒரே தேர்தல், ஒரே நாடு என்கிறார்கள். இது எப்படி சாத்தியமாகும்? குழப்பம்தான் மிஞ்சும். ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு மாறி போவதனாலோ தாவி போவதனாலோ அங்கே மாநில அரசுகள் கலைக்கப்பட்டால் அப்பொழுதும் நாடாளுமன்றத்துக்கு சேர்த்து தேர்தல் வைப்பார்களா? ஆக நடைமுறையிலே இது சாத்தியமற்றது. நம்மை இந்தியாவை பொறுத்த மட்டிலே நாங்கள் தானே அம்பேத்கருக்கே பாராளுமன்றத்திலே படத்தை திறந்தோம். அம்பேத்கரை பற்றி பேச மற்றவர்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது என்று அவர் வாதிட்டார். எனக்கு தூக்கி வாரி போட்டது. சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் திருவுருவப் படத்தையும் அறிவாசான் தந்தை பெரியார் படத்தையும் பாராளுமன்ற மைய மண்டபத்தில் சென்ட்ரல் ஹாலில் அதை திறக்க வேண்டும் என்று நான் சொன்னேன். அந்த படங்களை திறந்தால் தான் நாம் சமூக நீதியை ஆதரிக்கிறோம் என்று அர்த்தம். இந்தியாவிலே எந்த எம்பியும் புட்டாவிலே கைது செய்யப்படவில்லை. ஒரே ஒரு எம்பி தான், அது தமிழ்நாட்டை சேர்ந்த நான் தான் கைது செய்யப்பட்டேன்.